TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். புதிய அமைச்சரவை இன்று பதவியேற்றிருக்கின்றது. அது சம்பந்தமாக சில முக்கியமான செய்திகள் உள்ளன. அத்துடன் EPDP கட்சியினுடைய வீணையின் நரம்புகளை அறுத்தெறிந்த அனுரகுமார திசாநாயக்கா, இதை பற்றிய ஒரு செய்தி இருக்கின்றது. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இன்றைய காணொளியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். நாட்டினுடைய புதிய அமைச்சரவை இன்று காலை பதவியேற்றிருக்கின்றது. மிகவும் குறுகின எண்ணிக்கையிலான அமைச்சர்கள் பதவியேற்றதை காணக்கூடியதாக இருந்தது. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருந்தது போல, முன்னைய அரசாங்கங்களுடைய அமைச்சரவை பட்டியலை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய பட்டியலாக இருக்கும். மிகப்பெரிய எண்ணிக்கையிலான அமைச்சர்கள், அவர்களுக்கு உதவியாளர்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு பிரிவினர், அவர்களுக்கு சொகுசு வாகனங்கள் என்று சொல்லி பொதுமக்களுடைய பணத்தை வந்து வீணாக்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த முறை வந்து மிக குறுகிய எண்ணிக்கையிலான அமைச்சரவையே வந்து இந்த முறை தெரிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும், மிக குறுகிய எண்ணிக்கையிலான அமைச்சர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எல்லோருமே வந்து நன்கு படித்தவர்கள், முக்கியமானவர்கள், பெரிய பெரிய துறைகளிலே இருந்தவர்கள், தகுதியானவர்களுக்கு இந்த பதவி வழங்கப்பட்டிருக்குது. இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இரண்டு தமிழர்கள் வந்து அமைச்சர்கள் ஆகியிருக்கின்றார்கள். அதில் வந்து ஒரு அமைச்சர் வந்து பெண் அமைச்சர், அதுவும் மலையகத்தைச் சேர்ந்த ஒரு பெண் அமைச்சர். மலையகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பெண் அமைச்சர் தெரிவாகி இருப்பது மிகவும் மகிழ்ச்சியான ஒன்று. திருமதி சரோஜா போல் அவர்கள் அமைச்சராகி இருக்கின்றார். சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சராக அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இது மலையக மக்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு திருப்புமுனையாக இருக்கும். அவர்களுடைய அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான திருப்புமுனையாக இருக்கும் என கருதப்படுகின்றது. அதே போல யாழ் மாவட்ட அமைப்பாளராக இருந்த ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு கடற்றொழில் மற்றும் நீரியல் மீன்பிடித்துறை அமைச்சு வந்து வழங்கப்பட்டிருக்குது. இந்த அமைச்சு வந்து இவ்வளவு காலமும் யாருடைய கையில் இருந்தது என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். எனவே இந்த முறை வந்து அது ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல நாங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், நேற்று ஞாயிற்றுக்கிழமை கொழும்பிலிருந்து வெளிவந்த ஒரு ஆங்கில பத்திரிகையில் ஒரு கட்டுரை ஒன்று போடப்பட்டிருந்தது. என்னென்னு சொன்னால், இந்த முறை தேர்தல் வந்து ஒரு சில அரசியல் கட்சிகளை வந்து மீள எழ முடியாத அளவுக்கு ஒரேடியாக அடிச்சு துரத்தி இருக்கு என்று சொல்லி இந்த தேர்தல் முடிவுகள் அதை வெளிப்படுத்து என்று சொல்லி ஒரு கட்டுரை ஒன்று வந்தது. அதில் குறிப்பிட்ட சில கட்சிகளின் பெயர்கள் இருந்தது. இங்களை பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் முக்கியமான கட்சி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி எனப்படும் EPDP கட்சி. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1994ஆம் ஆண்டுல இருந்து ஒவ்வொரு அரசாங்கங்களும் மாறி மாறி வரைக்குள்ள அந்தந்த அரசாங்கங்களோட கதைச்சு அமைச்சு பதவிகளையும் மற்ற மற்ற பதவிகளையும் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து அரசியல் இருந்தது தான் EPDP கட்சி. ஆனால் இந்த முறை வந்து EPDP கட்சியை வந்து படுதோல்வியை சந்திச்சு அவர்களுக்கு இனி அரசியல் மீள் எழுச்சியே இல்லை, அரசியலுக்கு மீள் வரவே இல்லை என்று சொல்ற அளவுக்கு அவர்கள் படுதோல்வியை அடைஞ்சிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சுருக்கமாக சொல்லப்போனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் EPDPயினுடைய வீணையின் சகல நரம்புகளையும் அறுத்தறிந்து விட்டார்கள். இனி அந்த வீணையிலிருந்து சத்தமே வராது என்று சொல்ற அளவுக்கு இந்த முறை வந்து அவர்கள் படுதோல்வியை சந்தித்திருக்கின்றார்கள்.
ஈபிடிபிக்கு வந்து ஏதாவது ஒரு அமைச்சு பொறுப்பு கொடுக்கப்படும் அல்லது புதிய அரசாங்கத்தில் வந்து அவர்களும் அங்கம் வகிப்பார்கள் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருந்தது. பரவலாக அந்த பேச்சு அடிபட்டது. இருந்த போதிலும் கூட யாழ்ப்பாணத்தில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா உரையாற்றியக்குள்ள அப்பவே தெளிவாக சொல்லிட்டார், இபிடிபியை வந்து நாங்கள் சேர்த்துக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் அவர் என்ன சொன்னவர் என்று சொன்னால், தெற்கில் இருந்து அரசியல் தலைவர்கள் முன்னாள் ஜனாதிபதிமார் வந்து வடக்குக்கு வாரது இங்கே வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு இல்லை, மக்களாகிய உங்களை சந்திக்கிறதுக்கு இல்லை, மாறாக இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை சந்திக்கிறதுக்கு, அரசியல் தலைவர்களை சந்திக்கிறதுக்கு, அதிலேயும் குறிப்பாக ஹைட்ஸில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவரை சந்திச்சு அவருக்கு ஏதாவது பதவி கொடுக்கறது தான் வாரதை ஒழிய மற்றபடி மக்களை சந்திக்க வர்றதில்லை. முதல் முறையாக தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் மக்களாகிய உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம் என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் வச்சு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உரையாற்றினவர். அப்பயே வந்து மறைமுகமாக சொல்லிட்டார், இபிடிபிக்கு வந்து இந்த முறை இடம் இல்லை, அவர்களை நாங்கள் சேர்த்துக் கொள்ள போறதில்லை என்று சொல்லி சொன்ன மாதிரி தேர்தல் முடிவில் வந்து அவர்கள் படுதோல்வி அடைந்ததை அடுத்து இப்பொழுது அவர்களுக்கு எந்த விதமான இடமும் இல்லை. அதனால தான் இபிடிபியினுடைய வீணையின் தந்திகளை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அறுத்தறிந்து விட்டார் என சொல்லப்படுகிறது. எனவே முன்னொரு காலத்துல டக்ளஸ் சிவானந்தா அவர்களுடைய கைகளில் இருந்த இந்த மீன்பிடி அமைச்சு, நீரியல் வள அமைச்சு எல்லாம் வந்து இப்ப ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, கடந்த 15 வருஷத்துல பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் மக்கள் அச்சமில்லாத ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்தார்களா என்ற ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னா மக்களாகிய நீங்களே அதுக்கு பதில் சொல்ல முடியும். நீங்கள் நாட்டில் வந்து பயப்படாமல், யாருக்குமே பயப்படாமல் அச்சம் இல்லாத ஒரு சூழ்நிலையில வாழ்ந்தீங்களா என்று கேட்டீங்கன்னு சொன்னா அப்படி இல்லை. இங்க வந்து ஆயுத குழுக்கள், ஆயுதம் வச்சிருந்தவர்கள், கட்ட பஞ்சாயத்து செய்கிறவர்கள், ஆளை விட்டு அடிப்பவர்கள், ஆவா குழு, அந்த குழு, இந்த குழு என்று சொல்லி மக்கள் ஒருவித பயத்தோடு தான் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் இப்ப வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான இந்த அரசாங்கத்துல வந்து அச்சமில்லாத ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குவோம் என்று சொல்லி ஜனாதிபதி ஏற்கனவே சொல்லியிருந்தவர். அதுக்கான வேலை திட்டங்கள் வந்து இப்ப நடந்து இருக்குது. எனவே இனிமேலும் நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டாம். யாரும் உங்களோட இடத்தை பிடிச்சி வச்சிருக்கணும், யாரும் உங்களுக்கு சொந்தமான தியேட்டரை வந்து பிடிச்சி வச்சிருக்கணும், யாரும் உங்களை வந்து வெருட்டுவினம், யாரும் உங்களை வந்து தட்டி கேப்பினம் என்று சொல்லி யாருக்குமே நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி யாராவது உங்களை வெருட்டி மிரட்ட முனைந்தால் நீங்க உடனடியாக வந்து தைரியத்தோட அரசாங்கத்திட்ட போய் முறையிடணும், போலீஸ்ல போய் முறையீடு செய்யணும். எனவே வந்து மக்கள் வந்து முதல்ல அச்சம் இல்லாமல் இருக்கணும். என்ன தேவைக்கு நாங்கள் பயப்படணும், யாருக்கு பயப்படணும், அப்படி வந்து யாருக்குமே பயப்படாமல் சட்ட திட்டங்களுக்கு மட்டும் கட்டுப்பட்டு வாழ்ற ஒரு சூழல் வந்து இலங்கையில் நிலவணும். எனவே அது வந்து இனிமேல் நடக்கும் என நாங்கள் எதிர்பார்க்கலாம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தேசிய பட்டியல் எம்பியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள் ஒரு முக்கியமான கதையொன்று சொல்லியிருக்கார். என்னென்னு சொன்னா, அடுத்து வரும் 5 வருடங்களில் என்னுடைய சேவை எப்படி இருக்கும்ன்றதை நீங்க பார்க்க போறீங்கள். வைத்தியர் சத்தியலிங்கம் என்று சொன்னா யார் என்று சொல்லி நீங்க அறிய போறீங்க என்று சொல்லியிருக்கார். இதுவரைக்கும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய வாயில இருந்து வராத ஒரு வார்த்தை இப்ப வந்திருக்குது, அவருடைய வாயிலிருந்து வந்திருக்குது. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் தான் காரணம். அவர்தான் வந்து எங்களுடைய தமிழ் மக்கள் மத்தியில இந்த லஞ்ச ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பிச்சு லஞ்ச ஊழலுக்கு எதிராக மக்களாகிய உங்களை திரட்டி இன்றைக்கு வந்து எல்லாரும் அதை பற்றி கதைக்க ஆரம்பிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் வந்து சேவை செய்ய போகிறோம், சேவை செய்ய போகிறோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். நான் ஏற்கனவே மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் இருக்கக்குள்ள ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் அர்ச்சுனா கொடுத்த குலுசை வந்து வேலை செய்யுது என்று சொல்லி அந்த குலுசை வந்து இப்பவும் தொடர்ந்து வேலை செய்யுது. அதுதான் வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்களுடைய பேச்சில் வந்து எதிரொலிக்குது. இனிமேலும் நான் சேவை செய்ய போறேன், நான் எப்படிப்பட்ட சேவை செய்வேன்றதை நீங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க போறீங்கன்னு சொல்லி இந்த ஸ்டேட்மெண்ட், இந்த அறிக்கையை வந்து நான் வரவேற்கிறேன். என்று சொன்னால் செய்யட்டும், நிறைய சேவைகள் செய்யட்டும். எங்களுடைய மக்களுக்கு யார் குத்தினாலும் அரசியானா சரி. எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள் வவுனியா மாவட்டத்தில் வன்னி பிரதேசத்தில் என்னென்ன சேவைகள் மக்களுக்கு செய்ய போறாருன்றதை. நல்ல சேவைகள் செய்யும் போது அதை நாங்கள் கட்டாயம் இங்கே சொல்லுவோம், அதில் எந்த விதமான தயக்கமும் இல்லை. அவர் நல்லது செய்யும் போது அதை மூடி மறைச்சு அவரை விமர்சிக்கணும் என்று சொல்லி எந்த விதமான அவசியமும் இல்லை, அப்படி எந்த விதமான கட்டாயமும் இல்லை. அவர் நல்லது செய்யும் போது அவரால் வந்து மக்கள் பயனடையும் போது, மக்களுக்கு சேவை செய்து சேவை செய்து அவருடைய முகமெல்லாம் வேர்த்து ஊத்தும் போது அதை மகிழ்ச்சியோட நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லுவோம். அதில் எந்த விதமான தயக்கமும் இல்லை. எனவே அவர் தொடர்ந்து சேவைகள் செய்யட்டும். சரி, தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய மற்றாக்கள் என்ன செய்ய போறீங்கள்? அல்லது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இந்த முறை தெரிவு செய்யப்பட்டிருக்கிற ஏனைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்ன செய்ய போறீங்கள்? எப்போ வேலை செய்ய போறீங்கள்? என்ன வேலை திட்டம் செய்ய போறீங்கள்? எப்போ உங்களுக்கு வேர்க்க போகுது? எப்போ உங்களுக்கு வேர்த்து ஊத்த போகுது? இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கேள்வி. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னுமே வந்து பாராளுமன்றம் ஆரம்பிக்கல, அதாவது 10வது பாராளுமன்றம் இன்னும் ஆரம்பிக்கல, அது வியாழக்கிழமை தான் ஆரம்பிக்கும். அதுக்கிடையில வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நான் என்னென்ன வேலை செய்ய போறேன், நான் என்ன வேலை செய்ய போறேன் என்று சொல்லி திட்டங்களை வந்து அறிவிச்சு கொண்டிருக்கார். தன்னுடைய முகநூலில் வந்து தன்னை தொடர்பு கொள்றதுக்கு தொலைபேசி இலக்கங்களை வந்து அறிவிச்சிருக்கிறார். மெயில் ஐடி ஒன்று கொடுத்துருக்கார். கீழே போறேன், இந்த மெயில் ஐடியை பாருங்க. இந்த மெயில் ஐடிக்களால் வந்து தன்னை தொடர்பு கொண்டு தனக்கு தகவல்களை தர சொல்லி தான் அதுக்கு நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லி சொல்லியிருக்கார். இப்போ என்ன பாராளுமன்ற உறுப்பினராக வந்து பதவி ஏற்றுட்டாரோ? இல்லை, இன்னும் பாராளுமன்றத்துக்குள்ள காலே எடுத்து வைக்கல. அதுக்கிடையில வந்து தன்னுடைய பணிகளை வந்து ஆரம்பிச்சிருக்கிறார். இன்றைக்கு வந்து மன்னாருக்கு போயிருக்கிறார். முன்னாள் போராளிகளுக்கு வந்து உதவி செய்ய போறதாக சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி தன்னுடைய திட்டங்களை வந்து அறிவிச்சு கொண்டு வரார். அவர் செயல்பட ஆரம்பித்து விட்டார். எனவே பாராளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம் எடுக்காக்க முதலே செயல்பட ஆரம்பிச்சிருக்கிறார் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். மற்றாக்கள் என்ன செய்ய போறீங்கள்? இந்த சந்தர்ப்பத்தில் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கார். என்னென்னு சொன்னா, தமிழ் தேசியத்துக்காக தொடர்ந்து நான் பாடுபடுவேன் என்று சொல்லி. வேற தமிழ் தேசியத்துக்காக பாடுபடுவீங்கள், அது ஓகே, அது பிரச்சனை இல்லை. வேறு என்ன செய்வீங்கள்? வேறு என்ன செய்வீங்கள்? அதை வந்து ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லணும். நீங்க என்னென்ன நல்ல திட்டங்கள் செய்வீங்கள்? கிளிநொச்சியின் அபிவிருத்திக்கு என்ன செய்வீங்கள்? கிளிநொச்சி நகரத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு என்ன செய்வீங்கள்? அல்லது கிளிநொச்சியை சுத்தவரை இருக்கிற அயல் கிராமங்களை வந்து மேம்படுத்துறதுக்கு, அல்லது நீங்கள் பிரதிநிதித்துவம் வகிக்கின்ற யாழ் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியில் உள்ள மக்களுடைய மேம்பாட்டுக்கு என்ன செய்வீங்கள்? அந்த திட்டங்களை சொல்லுங்க. இன்றைக்கே ஆரம்பிங்க. உங்களுடைய திட்டம் என்ன? உங்களை எப்படி தொடர்பு கொள்றது? மெயில் ஐடி இருக்கா? ஃபோன் நம்பர் இருக்கா? உங்களை எப்படி வந்து அணுகிறது? மக்கள் வந்து தங்களுடைய குறைகளை வந்து எப்படி முறையிடுறது? என்னென்ன வேலைகள் செய்வீங்கள் என்று சொல்லணும். அன்பான மக்களே, ஒரு விஷயத்தை வந்து கவனித்துக் கொள்ளுங்கோ. இந்த தமிழ் தேசியத்தினுடைய பக்கம் நிற்கிறேன், தமிழ் தேசியத்துக்காக நான் பாடுபடுறேன் என்று சொல்றாக்களை வந்து கொஞ்சம் கவனமா இருங்கோ. ஏனென்று சொன்னா, இவர்கள் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று மட்டும் கதைச்சு கொண்டு அதுக்காக பாடுபடுறோம் என்று சொல்லிக்கொண்டு வேறு எந்த வேலையுமே செய்கிறேல, வேறு எந்த வேலையுமே செய்கிறேல. அதாவது வந்து இந்த நாங்கள் ஓஎல் அல்லது ஏஎல் எக்ஸாமுக்கு படிக்கிற டைமில் வந்து பார்த்தோம்னா, அம்மா நான் படிக்க போகிறேன் படிக்க போகிறேன்னு சொல்லி புத்தகத்தை விரித்து வச்சுக்கொண்டு பேசாமல் இருப்போம். வீட்டில் எந்த வேலையுமே செய்ய மாட்டோம். வீட்டில் வேலை செய்கிற முழுக்க ஒன்றில் எங்களுக்கு மேலே இருக்கிறார்கள் அண்ணா அக்கா அல்லது தம்பி தங்கச்சி, அவைகளுக்கு அங்கே அட்டி விழும். போய் அந்த வீட்டை கூட்டு, போய் விளக்க கொளுத்து, மாட்டை பிடிச்சி கட்டுன்னு சொல்லி தண்ணி அள்ளி கொண்டு வந்து வையன்னு சொல்லி அடி விழும். எங்களுக்கு வந்து நல்லா செல்லம் தரப்படும். என்ன செல்லம் என்று சொன்னால், நாங்கள் எக்ஸாமுக்குள்ள படிக்கிறோம், ஓஎல் படிக்கிறோம் அல்லது ஏஎல் படிக்கிறோம். ஆனால் நாங்கள் வந்து எக்ஸாமுக்கு படிக்கிறோம்னு சொல்லி புத்தகத்தை விரித்து வச்சு போட்டு அதுக்குள்ளே பார்த்து மாயாவி இந்த கதை புத்தகத்தை வந்து படிச்சு கொண்டிருப்போம். அதை வந்து அம்மா அப்பா கண்டுகொள்ள மாட்டினோம். அப்படி நாங்கள் ஏமாத்துற வேலையும் பார்க்கறதுண்டு. அதே மாதிரி தான் தமிழ் தேசியத்துக்காக பாடுபடுறோம், தமிழ் தேசியத்துக்காக பாடுபடுறோம் என்று சொல்லிக்கொண்டு வேறு எந்த விதமான வேலையும் செய்யறேல. இந்த ஆட்களில் வந்து சரியான கவனமாக இருங்க மக்களே வந்து. அதுபோக தமிழ் தேசியத்தை பற்றி என்ன சொல்ல வேண்டி கிடக்கு? மக்களாகிய உங்களுக்கு தெரியாதா? மக்களாகிய உங்களுக்கு தெரியாதா? மக்கள்லாம் தமிழ் தேசியத்தை வந்து தங்களுடைய தோள்களில் வந்து நீண்ட காலமாக தாங்கி கொண்டு வந்தவே. அப்படியான ஆட்கள்கிட்ட வந்து தமிழ் தேசியம் என்னன்னு தெரியுமா, நான் தமிழ் தேசியத்துக்காக பாடுபடுறேன் என்று சொல்றதை வந்து நம்பாதீங்க மக்களே. ஒரு அம்மா வந்து தன்னுடைய 3 பிள்ளைகளையும் வந்து நாட்டுக்காக கொடுக்குறா. அந்த பெத்ததாய்க்கு தெரியாதா அந்த பிள்ளைகளுடைய தியாகம் என்னென்று சொல்லி, அந்த தியாகத்தினுடைய முக்கியத்துவம் என்னன்னு சொல்லி அந்த பெத்ததாய்க்கு தெரியாதா? அந்த பெத்ததாயை கொண்டு வந்து இருத்தி வச்சு போட்டு இவியல் மேடையில் வந்து மைக்கை அடிச்சு உடைச்சு கொண்டு பேசினோம் என்னண்டா, தியாகம் என்னன்னு தெரியுமா, வீரமண்டா என்னன்னு தெரியுமான்ட்டு. என்ன முன்னுக்கு இருக்கிற தாய்க்கு தெரியாதா? இதை பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாருக்கும் தெரியாதா? நீங்க என்ன சோமாலியாலேருந்து வந்தீங்களா இல்லை உகண்டாலேருந்து வந்தீங்களா? என்ன நினைப்பில் வந்து பேசி கொண்டிருக்கணும்? எனவே அன்பான மக்களே, தமிழ் தேசியத்தின் பக்கம் நிற்கிறோம், தமிழ் தேசியத்துக்காக நான் பாடுபடுறோம் யாராவது கதைச்சா அதை நீங்கள் நம்பாதீங்கோ. அதை மட்டும் செய்ய வேண்டாம், இன்னும் நிறைய வேலைகள் செய்ய வேண்டி கிடக்கு, அது எல்லாத்தையும் செய்யுங்க. மக்களோட அபிவிருத்திக்காக, நாட்டினுடைய அபிவிருத்திக்காக, உங்களுடைய கிராமங்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபட சொல்லுங்க. நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வர சொல்லுங்க. நிறைய நிதிகளை வந்து வாங்கி கொண்டு வந்து நிறைய திட்டங்களை வந்து போட சொல்லுங்க. அதை செய்யறதை விட்டுட்டு தனியாக தமிழ் தேசியம் பக்கம் நிற்கிறேன்னு சொல்லி கொண்டு வந்து காலத்தை ஓட்டுறதுல அர்த்தமே இல்லை. இனி வந்து அது எடுபடாது. எனவே பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் ஸ்ரீதரன் அவர்களும் ஏனைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் உடனடியாக அறிவிக்கணும், என்ன திட்டங்கள் செய்ய போறீங்கள், மக்கள் வந்து உங்களை வந்து எப்படி அணுகிறது, மக்களுடைய பிரச்சனைகளை வந்து எப்படி தீர்க்க போறீங்கள், எப்படி அல்லும் பகலும் பாடுபட போறீங்க என்று சொல்லி நீங்கள் அறிவிக்கணும். இது காலத்தினுடைய கட்டாயம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இந்த கேலி சித்திரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 பிரிவுகள் இருக்குது. 4 பிரிவு இருக்குது. என்னென்னு சொன்னால், ஒருத்தர் வந்து ஒரு காரை வந்து திருத்துறார். ஒரு கார் வந்து பழுதா போய் கிடக்குது. அந்த காரு கீழே படுத்து கிடந்தோண்டு அந்த காரை வந்து அவர் திருத்துறார். அந்த காரில் எழுதி கிடக்கு ஸ்ரீலங்கான்னு சொல்லி. எனவே ஸ்ரீலங்கா இலங்கை என்று சொல்லப்படுற ஒரு கார் வந்து இப்போ பழுதா போய் கிடக்குது. அதை வந்து ஒரு ஆள் திருத்துறதுக்கு வந்துக்கார், மெக்கானிக் ஒரு ஆள். அவர் தான் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. அப்போ பக்கத்தில் இருந்த ஒரு ஆள் வந்து ஒரு சாதாரண பொதுமகன் வந்து ஒரு சின்ன சாவியை தூக்கி கொடுக்குறார். அப்போ அவர் சொல்றார், இந்த சாவி காணாதுன்னு சொல்லி, இந்த சாவி போதாதுன்னு சொல்லி. அடுத்த படத்துல வந்து அதை விட கொஞ்சம் பெரிய சாவியை தூக்கி கொடுக்குறாரு, இப்போ நட்டை கலட்டுங்கன்னு சொல்லி. அப்பவும் அது காணான்னு சொல்றார். மூன்றாவது படத்துல வந்து அதை விட பெரிய சாவியை தூக்கி கொடுக்குறார். அப்பவும் ஜனாதிபதி சொல்றார், இல்லை இல்லை காணாதுன்னு சொல்லி. ஏன்னா அங்கே இருக்கிற நட்டுகளை கலட்டணும் பூட்டணும் கணக்க வேலை நடக்குது.
இந்த சாவி காணான்னு சொல்லி கடைசியா நாலாவது படத்துல பின்னாம் பெரிய ஒரு சாவியை தூக்கி கொடுக்குறாரு, இந்தாங்க புடிங்கோ, நல்ல வடிவா காரை திருத்துங்கோன்னு சொல்லி. அந்த பின்னாம் பெரிய சாவி தான் இந்த முறை தேர்தலில் அளிக்கப்பட்ட வாக்குகள். இவ்வளவு பெருந்தொகையான வாக்குகளை அள்ளி கொண்டு போயிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவனுடைய கையில கொடுத்தது வந்து இந்த இலங்கை என்று சொல்லப்படுற இந்த ரிப்பேரான காரை, பழுதா போன காரை வந்து திருத்துறதுக்காக. எனவே இந்த பெரிய சாவியை வச்சுக்கொண்டு அந்த காரை வந்து அவர் எப்படி திருத்தி ஓட பண்ண போறாருன்றதான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். எனவே இந்த ஒரு சம்பவத்தை, இந்த ஒரு விஷயத்தை வந்து மிக அழகாக வெளிப்படுத்துகிறது இந்த கார்ட்டூன். எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள நான் சொல்ல தவறின விஷயங்கள் ஏதாவது இதுக்குள்ள இருக்கும், கட்டாயம் இதுக்குள்ள ஏதாவது ஒளிச்சிருக்கும். எனவே அதெல்லாத்தையும் வந்து நீங்க சொல்லுங்க. நான் காலையில போட்ட மற்ற வீடியோல அந்த எல் போட்டுக்கு நீங்க நல்ல விளக்கம் சொன்னீங்க, மிகவும் சந்தோஷமா இருந்தது. எனவே அதுபோல இந்த கார்ட்டூனை பார்க்கக்குள்ளேயும் உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.